குடிகார புருஷன், கொலைகார மாமியார், இந்த மாதிரி மறுபடியும் கோபியை ஆத்திரப்படுத்தின கமலா ஆத்திரத்தில் கோபி எடுத்த முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியல் குறித்து பார்க்க போகிறோம். தன்னுடைய நண்பர் செந்தில் கிட்ட கோபி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீடு குறித்து புலம்புறாரு. வீடா அது அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய முழு ஆதங்கத்தையுமே வெளிப்படுத்துறாரு. ஏற்கனவே ஒரு பிஸ்னஸை தொலைச்சிட்டு கோபி இப்போ இருக்கிற பிஸ்னஸை சரியாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் செந்தில் பார்த்தீங்கன்னா கோபிக்கு அறிவுரை சொல்கிறாரு. இதுக்கப்புறமா வீட்டுக்கு வர கோபி கிட்ட அவங்களுடைய மாமியார் கமலா மறுபடியும் கோபத்தோடையும் ஆத்திரத்தோடையும் கோபியை எதிர்கொள்கிறாங்க. இதற்கிடையே தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவும் தன்னுடைய அம்மா கமலா கிட்ட வேதனைப்படுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கோபியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வர செந்தில் அங்கே இருக்கிற ஊழியர்கள் கிட்ட எல்லாமே கோபி காட்டுற கோபத்தை பார்த்து கோபிக்கே அட்வைஸ் பண்ணுறாரு. ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் படுத்துருச்சு, இப்போ இருக்கிற இந்த பிஸ்னஸையாச்சும் நீ காப்பாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரியாவும் அட்வைஸ் பண்ணுறாரு. வீட்டில் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வேலையில் காண்பிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் அட்வைஸ் பண்ணுறாரு. இதற்கிடையே தன்னை அடிக்க கையை ஓங்குனதுனால தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு ராதிகாவோட அம்மா கமலா ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள சமாதானப்படுத்த வர ராதிகா தன்னுடைய வாழ்க்கை குறித்த பயத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. தனக்கு தெரிஞ்ச கோபி தன் மேலே ரொம்ப அக்கறையாகவும் மயு மேலே ரொம்ப அன்பாகவும் இருந்தார். தனக்கு ஒன்று அப்படின்னா அவர் துடிச்சு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரியாவும் ராதிகா சொல்கிறாங்க. பட் இப்போ இருக்கிற கோபி ரொம்பவே மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அம்மா கமலா கிட்ட ராதிகா அழுகுறாங்க. இதற்கிடையே மொத வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுனால ரெண்டாவது வாழ்க்கையாச்சும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி தான் நான் கோபியை வற்புறுத்தி திருமணம் செய்ய வச்சேன். ஆனால் அதுவும் இதே போல் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரியா கமலாவுமே தன்னுடைய வேதனையை அழுகையோட வெளிப்படுத்துகிறாங்க. இந்த நிலையில தான் கும்பகோணத்தில் தன்னுடைய சின்ன வயசு தோழி சாவித்திரியை பார்க்குற ஈஸ்வரி இதனால் ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க. தன்னுடைய மருமகள், கணவர் அண்ட் பேத்தி இனியாவோட அவங்க தன்னுடைய இளமை கால நினைவுகளை தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. பட் இப்போ அந்த வாழ்க்கை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னுடைய வருத்தத்தை சொல்கிறாங்க. இது தொடர்ந்து பாக்கியா அண்ட் இனியா அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. தொடர்ந்து ஈஸ்வரி பள்ளி காலத்தில் நடந்த இனிமையான நிகழ்வுகளை சொல்கிற அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே அடுப்பில் பாலை வச்சுட்டு ஜெனி தன்னுடைய குழந்தைய கவனிக்க போயிடுறாங்க. இதனால் பால் பொங்கி அடுப்பும் அணைஞ்சிருது, கேஸும் லீக் ஆகிடுது. தொடர்ந்து கிச்சனுக்கு வர அமிர்தா நடந்ததை பார்த்து உடனடியாக கேஸ் அணைச்சிட்டு ஜன்னல் எல்லாமே திறந்து விடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே வர்ற ஜெனிக்கிட்ட கொஞ்சம் கோபத்தோடையும் பேசுகிறாங்க. இதை தொடர்ந்து அமிர்தா தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது போல நடந்துக்கிறதா ஜெனி பதிலுக்கு அமிர்தா மேலே கோவப்படுறாங்க. இதை தொடர்ந்து அங்கே வர்ற எழிலன் செழியன் அவங்கள சமாதானப்படுத்துறாரு. இந்த நிலையில தான் கிளவுட் கிச்சன்ல இருந்து ஒரு ஃபைல் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு வர்ற கோபி வீட்டில் ராதிகா இல்லாதது குறித்து கமலா கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. கமலா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தால் நிம்மதி இல்லை, மூச்சு முட்டுது அப்படிங்கிற மாதிரியா ராதிகா வெளியே போயிருக்கா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க.
உடம்பு சரியில்லாத நேரத்தில் அவளை எதுக்காக தனியாக அனுப்புனீங்க அப்படிங்கிற மாதிரியா கோபி கமலா கிட்ட கேள்வி எழுப்ப, குடிகார புருஷன் கொலகார மாமியார் இந்த மாதிரி இவங்களோட இருக்கிற நிலையில ராதிகா என்னதான் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பார்த்தீங்கன்னா கோபியை சீன்ற வகையிலேயே கமலா வந்துட்டு பேசுகிறாங்க. இதனால் கோபி பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு ஆத்திரப்படுறாரு. ஸோ ஆல்ரெடி ஒரு தடவை கமலாவை வந்துட்டு அடிக்கிறதுக்கு கை வாங்கிட்டாரு. ஸோ இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கமலா மேலே கோப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கான bakkiyalakshmi சீரியல் நடந்துச்சு. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.